ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஐம்பொன் இயரிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் நம்ம டெய்லி யூஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக ரிசீவ் ஆகும். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட கேட்லாக்லாம் வேணும்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். அண்ட் வந்துட்டு நம்மளோட சேனலில் 2500க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் வந்துட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ஆஃபரை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு அழகான ஜிமிக்கி தான், பியோர் ஐம்பொனில். ஸோ டெய்லி யூஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை வந்துட்டு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னில் மேலே ஸ்டட் வந்துடும். கீழே ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் கோல்டன் பால்ஸ் வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகான ஒரு design, white with pink colour stone work பண்ணி கொடுத்துருப்பாங்க. பியோர் ஐம்பொனில் ஒரு அழகான ஜிமிக்கி. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 220 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா எல்லாருமே லைக் பண்ணக்கூடிய ஒரு சூப்பர்வான ஸ்டட்டு தான் வந்துட்டு பார்த்துட்ருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பியோர் ஐம்பொனில் நம்மக்கிட்ட நிறைய டைம் ரீஸ்டாக்கிங்லாம் பண்ணி கொடுத்துருக்க ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ அழகான ஒரு டிசைன். ஸோ பியூர் ஐம்பொனில் உங்களுக்கு கோல்டில் ஸ்டோன் ஒர்க் பண்ணால் எந்த மாதிரியான ஒரு லுக் இருக்குமோ ஸோ அந்த மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு பேட்டர்னில் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் ஸ்டோன்லேயே சென்டரில் வந்துட்டு பிங்க் வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஸ்டோன் ஒரு ரவுண்டில் வர மாதிரியும் பிங்க் ஸ்டோன் ஒரு ரவுண்டில் வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகான டிசைன். ஸோ 299 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இதோட விலை பார்த்திங்கன்னா 299 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு கம்மல். ஸோ டெய்லி யூஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். அழகான ஒரு collections. So full white, white with ruby ரெண்டுமே இருக்கும். அழகான ஒரு டிசைன். பார்க்குறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கிளிட்டராக இருக்கும். ஸ்டோன்லாம் பார்த்திங்கன்னா அழகான ஒரு டிசைன். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 299 ரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ஸ்டட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே குட்டியாக ஒரு ஜிமிக்கி வர மாதிரியான ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஸ்டட்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா white with ruby stone work பண்ணி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஜிமிக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக குட்டியாக அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 280 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். 280 rupees plus shipping. வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான டிசைன், ரியல் கோல்டு லுக்கில் அவ்வளோ அழகாக இருக்கும். டெய்லி யூஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சூப்பர்வான ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரீன் ஸ்டோனில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டட்டு தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 180 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நல்ல டார்க் கலர் க்ரீன் ஸ்டோனில் இருக்கும். ஸோ ஃப்ளவர் பேட்டர்னில் ஸ்டட்டு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரிலாம் சூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. நீங்கள் வியர் பண்ணவும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ சேம் பேட்டர்னில் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரூபியில் இருக்க மாதிரியான ஒரு டிசைன். ஸோ ஃப்ளவர் பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா ரூபியில் இருக்க மாதிரியான ஒரு ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 180 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு அழகான டிசைன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்னில் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் ரூபியில் வந்துருக்கும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 180 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட், உங்களுக்கு வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டாகவே இருக்கும். ஸோ ஸ்டட் யூஸ் பண்ண பிடிக்குன்றவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிங்கன்னா ஸோ வியர் பண்ணியிருக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதில் ஒரு 4 கலர் காம்பினேஷன் வந்துட்டு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full white, full ruby, full green and வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி 4 கலர் காம்பினேஷனில் இருக்குது. ஸோ எது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு செட் ஆஃப் பேர் வந்துட்டு உங்களுக்கு 180 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துட்டு வந்துடும். ஸோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சூப்பர்வான ஒரு கலெக்ஷன். ஜிமிக்கிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங் சைஸில் வர மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்டட்டுக்கும் ஜிமிக்கிக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு செயின் டிசைன் வந்துருக்கும். பார்க்கவே க்யூட்டாக அழகாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். பியூர் ஐம்பொன்லேயே பார்த்திங்கன்னா வெயிட்டே இல்லாமல் அழகாக இருக்கும். நீங்கள் வியர் பண்ணுறதுக்கும் அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். சூப்பர்வான ஒரு design, white with ruby stone work பண்ணி கொடுத்துருவாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். கோல்டோட ஃபினிஷிங்கை அப்படியே கொண்டு வந்திருப்பாங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 320 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெறும் 320 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். அழகான ஒரு ஜிமிக்கி. ஸோ ஜிமிக்கி கீழே பார்த்தீங்கன்னா குட்டியாக கோல்டன் பால் வர மாதிரியான ஒரு டிசைனுமே கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். டெய்லி யூஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ ஹாட் வாட்டரில் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது. நீங்கள் டெய்லியுமே தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் இதை. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான ஒரு ஜிமிக்கி தான். ஸோ அழகாக உங்களுக்கு பிங்க் கலர் ஸ்டோனில் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே பார்த்தீங்கன்னா கோல்டில் வந்துட்டு ஸ்டோன் ஒர்க் பண்ணால் எந்த மாதிரியான ஒரு லுக் அண்ட் ஃபினிஷிங் இருக்குமோ அதை அப்படியே வந்துட்டு கொண்டு வந்திருப்பாங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 170 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 170 rupees plus shipping. So வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் வந்துட்டு நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான கலெக்ஷன், சிம்பிளாக இருக்கும் பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா அவ்வளோ குட்டியாக அழகான ஒரு ஜிமிக்கி. வியர் பண்ணுறதுக்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரொம்ப பெருசாகவும் இருக்காது, நமக்கு காது வலிக்காது. ஜிமிக்கி போகணுன்னு லைக் பண்ணுறவங்களாம் இந்த மாதிரி செலக்ட் பண்ணி டெய்லி யூஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரைஸும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் வந்துட்டு கொண்டு வந்திருக்கும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். பீகாக் டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டட்டு. ஸோ இதுவுமே நம்மக்கிட்ட ஒரு ஃபாஸ்ட் மூவிங்கில் இருந்த ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ அழகாக குட்டியாக பீகாக் டிசைனில் கீழே வந்து பார்த்திங்கன்னா குட்டி ஹேங்கிங்கில் ஒயிட் ஸ்டோன் வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே ஒரு அழகான டிசைன். ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் ஒயிட்டில் சென்டரில் மட்டும் ரூபி வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. அழகான design. 250 rupees plus shipping மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு அழகான ஸ்டட்டு, டெய்லி யூஸ்க்கு தாராளமாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸும் பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் பியோர் ஐம்பொன் ஸ்டட். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர்வான ஜிமிக்கி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டைப்பில் வந்துட்டு இருக்குது. White with ruby, full white ரெண்டுமே வந்துட்டு இருக்குது. அழகாக இருக்கும். ஃப்ளவர் பேட்டர்னில் ஸ்டட்டு, கீழே ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா ஒயிட்டு ரூபியில் கொடுத்துருப்பாங்க. பியோர் ஐம்பொன்னில் ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 950 rupees plus shipping வரும். ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபுல் ஒயிட்லேயுமே வந்துட்டு இருக்குது. ஸ்டோன் ஃபுல் ஒயிட்டில் இருக்கும். ரொம்ப க்யூட்டாக அழகான ஒரு டிசைன். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 950 rupees plus shipping வந்துடும். ஸோ வேணுன்றவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நியூ டிசைன்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கணும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு புது டிசைன்ஸ் வேணும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.